வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் தமிழக அரசு மற்றும் ஒன்றிய அரசு சார்பில் மொத்தம் 65 நெல் கொள்முதல் நிலையங்கள் உள்ளன. இதில் தமிழக அரசு சார்பில் 40 கொள்முதல் நிலையங்களும் ஒன்றிய அரசு சார்பில் 25 கொள்முதல் நிலையங்களும் அடங்கும். இவற்றில் தமிழ்நாடு அரசின் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கு உடனடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் அதற்கான தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசின் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கான தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படாத நிலை காணப்படுகிறது. மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைந்துள்ள பாளை குப்பக்குறிச்சி, கீழப்பாட்டம், மேலச்செவல், அரியகுளம், நத்தம் ஆகிய கிராமங்களில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக விவசாயிகள் 300 பேருக்கு ரூபாய் 40 கோடி அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படவில்லை. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஒன்றிய அரசின் நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கான விலையை உடனடியாக வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் சார்பில் தளவாய் என்பவர் தலைமையில் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் நெல்லை கலெக்டர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து மனு அளித்தனர்.
மாநில அரசு மத்திய அரசு நடத்தின சென்டரில் வந்து மார்ச் மாதத்துலேருந்து நெல் கொள்முதல் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த நெல் அது செஞ்சதில் வந்து மார்ச் மாதம் வரைக்கும் நெல் செஞ்சது பிரிச்சதுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. மத்திய அரசும் கொடுத்தாங்க, மாநில அரசும் பணம் போட்டு விட்டாங்க. அதுக்கடுத்து ஏப்ரல் 1லேருந்து இந்த மே 10ஆம் தேதி வரைக்கும் நெல் கொள்முதல் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த 40-50 நாளுக்குரிய நெல் வந்து மாநில அரசு நெல் அவங்க அவங்க சென்டர் நடந்த இடத்துல எல்லாம் பணம் போட்டுட்டாங்க. மத்திய அரசு நடந்த அந்த 20 சென்டரில் வந்து இந்த 40-50 நாளுக்குரிய பேமெண்ட் வந்து இன்னும் விவசாயிகளுக்கு கிடைக்கல. இதை நாங்களும் வந்து அப்போயே வழக்கமாக 2 வாரத்துக்கு ஒரு தடவை பேமெண்ட் ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து வரவில்லை.
கீழப்பட்டம் இந்த என்சிஎன்சிப்புங்கிற நிறுவனம் போன வருஷமும் இதே மாதிரி நம்ம நெல்லை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 டிபிசியில் நெல்லை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் பேமெண்ட் கரெக்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து அவங்க கரெக்டாக கொடுப்பாங்கிற முறையில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு சார்பாக தான் நாங்கள் வந்து கொள்முதல் பண்ணணும்னு போன வருஷமும் வந்தாங்க. இந்த வருஷமும் நாங்கள் அதை நம்பி தான் அவங்கள விவசாயிகளை நெல்லை அவங்கள்ட்ட கொள்முதல் பண்ணோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அவங்க சம்மந்தமில்லாத காரணங்கள்லாம் வந்து இது அவங்க ஏற்றணும் இவங்க ஏற்றணும் அப்படின்னு கவர்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. எங்கள் விவசாய பாமர விவசாயிகளுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் தான் பணம் தருங்க நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட 50 நாட்கள் தாண்டிட்டு விவசாயிகள் நாங்கள் கொள்முதல் 4ஆம் மாதம் ஃபுல்லாக இந்த மாதம் பார்த்துக்கிடுங்க 50 நாளைக்கு மேலே ஆகிட்டு இந்த பணம் கொடுக்கல. விவசாயிகள் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.